ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, விதி உன்னிடம் விளையாடப் போகிறது. இத்தனை நாட்கள் நீ தட்டி கழித்த ஒரு காரியத்தை உனக்கு முன்னால் கொண்டு வந்து நிறுத்தப் போகிறது. விதி இதில் எப்படி நீ தப்பிக்கப் போகிறாய் என்று நானும் பார்க்கப் போகிறேன். எத்தனையோ காலங்கள் பார்க்கவே கூடாது என்று யாரை பார்த்தாலும் தள்ளி நின்று ஒதுங்கி நின்று மறைந்து கொண்டிருந்தாயோ அவர்களுக்கு நேராக விதி உன்னை நிறுத்தப் போகிறது. நேருக்கு நேர் அவர் கண்களை பார்க்க என்று சந்தர்ப்பங்கள் கிடைத்துவிட்டது. இந்த சந்தர்ப்பத்திற்காகத்தான் உன் வராகி அம்மா நானும் காத்திருந்தேன். காலம் கனிந்தாலும் உன் பிடிவாதத்தால் உன் வாழ்க்கை சரியாகாமல் இருந்தது. இன்று உன் பிடிவாதத்தை உன் விதி நிறுத்தி கொடுக்கப் போகிறது. விதியில் விதியால் இன்று நீ ஒரு உறவை அடையப் போகிறாய். மனதிற்குள் ஆசைகள் குவிந்து வந்தாலும் அந்த ஆசையை பூட்டு பூட்டு பூட்டி வைத்துக்கொண்டு வெளி உலகத்திற்காக வேதனையோடு வாழ்ந்து வந்தாள். இதையெல்லாம் விதி இன்று மாற்றி தரப்போகிறது. நொடி பொழுதில் உன் வாழ்க்கை நொடி பொழுதில் மாற்றம் காணப்போகிறது. யார் நினைத்தாலும் இந்த காரியம் தடைப்பட்டாது. எதர்ச்சியாக நேருக்கு நேர் அவரின் கண்கள் பார்க்கும் நேரம் வந்துவிட்டது. என்ன சொல்ல போகிறாய் என்று நானும் பார்க்கிறேன். நேரில் பார்த்தால் என் மனதில் இருப்பதை கொட்டி தீர்த்து விடுவேன். அதனால்தான் பார்ப்பதை தவிக்கிறேன் என்று எத்தனையோ முறை அழுதாய். இன்று நேரில் பார்க்கும் கணம் பிறந்து விட்டது. ஏனென்றால் உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் வரப்போகிறது அல்லவா? இத்தனை நாள் நீயே தடை செய்து கொண்டிருந்தாய். இன்று உன் விதி உன் தலையில் எழுதப்பட்டு விட்டது. அவரோடு உன் கரங்கள் இணைய வேண்டும் என்று இது நீ அல்ல, நான் அல்ல, எவராலும் மாற்ற முடியாது. இந்த நேரத்தில் நீ எவரோடு நீ வாழ்ந்தாக வேண்டும் என்ற கட்டாயத்தில் நீ இப்பொழுது இருக்கிறாய். நீ என்ன செய்தாலும் எத்தனை தடைகளை கொடுத்தாலும் இன்று அவர் கரங்களோடு உன் கரம் கோர்ப்பதை எவராலும் தடுத்து நிறுத்த முடியாது. அழகான அன்பான வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகிறது. மனதில் பூட்டி வைத்த காதல் இன்று உனக்கு கிடைத்து விட்டது. நிராகரிக்கப்பட்ட மனிதர் உன் கண்களுக்கு முன்னால் வந்துதான் தான் அன்பை கொட்டி கொடுக்க தயாராக இருக்கிறார். விதி இன்று இருவரையும் ஒன்று சேர்த்து பார்க்க ஆசைப்பட்டு விட்டது. விதியின் விளையாட்டாய் எவராலும் தடுக்க முடியாது அல்லவா? அது இன்று நடந்தே தீரும்.
உன் சந்தோஷத்திற்கு பிறகுதான் மற்றவர்களின் சந்தோஷத்தை பார். உனக்காக வாழ்வதை முக்கியமாக்கிக் கொள். உனக்கென எதையாவது ஒன்று செய்து தானே ஆக வேண்டும். உனக்காக யாரும் எதையும் இழக்க தயாராக இல்லையே. பிறகு ஏன் உன் வாழ்க்கையை இழக்க தயாராகிறாய்? உன் வாழ்க்கையில் முழுமையான மாற்றத்தை அந்த உறவோடு தொடங்கும் தடையாக நீயே நிற்பதை தவிர்த்துவிட்டு உன் வாழ்க்கையில் இனிமையான நாளை நீ பெற்றுக்கொள். நல்லது இன்று நடக்கப் போகிறது. மகிழ்ச்சியோடு காத்திரு, நல்லதே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.